வணக்கம் நேர்களே. 27ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். சிற்சில தடைகள் மனசோர்வுக்கான காரணமாக அமையலாம். மனதைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். தைரியமாக செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். நிச்சயம் வெற்றி கிட்டக்கூடிய நாள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மிதுனராசி நேர்களே, கவலையின்றி செயலாற்றலாம். எடுத்த முயற்சிகள் வெற்றி உண்டு. புதிய முயற்சிகளும் கைகூடும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியம் சிறந்து விலகும். செல்வாக்கு அதிகரிக்கும். மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். சிம்ம ராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பண வருவாய்க்கான சூழல் உண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, அவதானம் தேவை. தற்பெருமையால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை நிதானம் அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வெற்றி உங்கள் பக்கமே. தைரியமாக செயலாற்றுங்கள். துளாராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. விருச்சிக ராசி நேர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறையும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. முயற்சிகள் வெற்றி தரும். தைரியமாக செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேர்களே, தடைகள் விலகும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். மன நிம்மதி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தடைகள், தாமதங்கள், வீண் கருத்து முரண்பாடுகள், மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மனதைரியத்தை இழக்காது தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். கும்பராசி நேர்களே, காரியங்கள் வெற்றி தருவதாக இருந்தாலும் எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் ஏமாற்றங்கள், கவலைகள், வதந்திகளால் மன கிளேசங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மீனராசி நேர்களே, எதிர்பாராத உதவிகள் உங்களை வந்தடையும். எனினும் மனதிலே இனம் புரியாத பயம், தடுமாற்றம் ஏற்படும். விட்டுக் கொடுப்பு அவசியம். பொறுமை நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் வம்பு வாக்குகளில் ஈடுபடாமல் இருப்பது நன்மை பயக்கும்.